அருளால.
அருளால்.
நீங்க மட்டும் இல்ல, நானும் உணர்ந்து எல்லாரும் சமமாக இருக்கிறோம்.
தாத்தா என்ன சொல்றாருன்னா, என்ன நிற்கும் ஒரு நாளைக்கு ஒரு கட்டிங் போட்டு வாய், அது போதும்.
டாய் டாய் டாய்.
அது இல்லாத
அதே.
அதனால இந்த சபை, பெருத்த சபை, நாடக சபை, தில்லையில கனக சபை,
ஆமாம், பெருத்த நாடக சபை, டாய் டாய்.
ஏய்
தேவலோகத்துல தேவ சபை, தில்லையில கனக சபை, இந்த தனியாம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய பெருத்த நாடக சபை.
ஆமாம், பெருத்த நாடக சபை.
ஆமா, அந்த நாடக சபையில 4 வேதம் 6 சாஸ்திரம் 96 தத்துவம் இன்னும் நன்னும் நைடு என்று சொல்லக்கூடிய அனைத்து நூலையும் கற்றுன பெரியவர்கள் ஆசான்கள் இருக்கக்கூடிய பெருத்த சபை.
ஆமா ஆமாம்,
ஆண்டு அதாவது தாய் தந்தைமார்கள், இன்னும் இளம் சிறார்கள், நம் இவனை போன்ற இளைஞர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
ஆமாம், இளைஞர்கள்
ஏன்னா
கெட்டிக்காரா,
ஓ ஓ
இன்னைக்கு எத்தனாவது நாள் நம்ம இந்த தனிகிராம்பட்டி கிராமத்துல நாடகம் நடத்துறோம்?
முதல் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு, ரெண்டாவது முதல் இரவு.
டாய், 3 நைட்டு நடத்தாச்சு. ஓஹோ, டாய் டாய் கெட்டிக்காரா, டாய் டாய் டாய், அதெல்லாம் உள்ளே வை, அதெல்லாம் மத்திய கஷ்டமான தம்பி.
ஏய் காலா
இந்த 3 நாளா சத்தம் வரல, இன்னைக்கு என்ன ஒரே பெருத்த சத்தம்?
எப்பா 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 ஏய் சைலண்ட்.
என்ன சத்தம்? எங்கன்னா பேசுறது கேக்குதா?
ஏங்க ஏங்க காலைல கூட
அம்தியா இருங்க, அம்தியா இருங்க.
என்ன சத்தம்?
வேணும் கொஞ்சம் பேசாம, உடம்பு சரியில்லை, ஊசி போட்டு வந்தாரா
3 நாளா சத்தம் இல்ல.
டெய்லியும் ஆட்டம்.
நாடகத்தை அருமையா பார்த்தாங்க. இன்னைக்கு என்ன சத்தம்?
கொஞ்சம் பொறுத்துங்க, உடம்பு சரியில்லை, ஊசி போட்டு வந்தாரா கொஞ்சம் பொறுத்துங்க.
பாட்டிமா, என்னதான் ஏறி வேலைக்காரராக புறம் பேசுவீங்களோ?
இருக்கட்டும், இன்னைக்கு 6வது நாள்.
ஆமா, 6வது நாள் நாடகம்.
இந்த முருக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை, வீதி உலா காட்சி, என்ன வாகனத்தை அலங்காரம்லாம் செய்து வீதி உலா காட்சியில போயிட்டு இருக்காங்க வெளியே.
ஆமா, செய்து. ஆமா,
அப்படி அந்த ஆறுமுக பெருமானுக்கு 6வது நாளாக இந்த திருவிழா.
திருவிழா.
6வது நாள் நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமா, 6.
2 3 4 இப்ப 6 நாம வந்திருக்கிறோம். அந்த முருக பெருமான் அருளால இந்த தனியாம்பட்டி கிராமத்துல அவங்களும் சாம இருக்கணும், நம்முடைய வாழ்க்கையும் நல்லா அமையணும் அப்படி என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இன்ப நாடக நாட்ட வந்திருக்கிறோம்.
அருளால் கிராமத்துல. ஆமாம், அமைய வேண்டும். ஆமாம் ஆமாம்.
அதோ மலையரசு குப்பம் ஸ்ரீ அம்மன் அய்யனாரப்பன் நாடக சபா கொண்டு வந்து நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம்.
நாடக சபா ஆமாம்,
இந்த நாடகத்தில் விடுகிற பரியந்தம் எந்த குற்றம் குறை இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து தங்கள் குடும்பத்தில் செய்யக்கூடிய தவறை எப்படி மறைச்சு குடும்பம் நடத்துறோமோ அதே மாதிரி எங்களையும் தவறு இருந்தால் மன்னித்து விடுகிற பரியந்தம் ஆதரவு கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் பொறுத்து. ஆமாம், ஆதரிக்க வேண்டும். ஆமாம்.
அதனால இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம்
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம்.
என்ன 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 பாத்தா நீ ஒரு வாத்தியார் தானே? நான் சொல்ற நாடகம் நடத்துவியா? ஏய் ஏய் சைலன்ஸ். இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
சைலன்ஸ்.
அதுடா நீ ஒரு வாத்தியார் தானே?
அம்மா எம்மா கத்தத்த
ஆமா,
ஏய் சைலன்ஸ்.
அண்ணாரையும் ஆட்டாரி.
நான் சொல்ற நாடகத்தை நடத்துவியா?
நடத்துறமா.
ஏய் உன்னால நடத்த முடியாதுடா, போடா.
டேய் கட்டிக்காரா, என்ன நாடகம் அது? என்னடா நாடகம்?
ஏய் நடத்த முடியாது, போடா.
டேய் நடத்துறா.
ஏய்
அனைத்து நாடகமும் நம்ம கம்பல் நாடகம்.
முடிஞ்சா
டேய் ராமாயணமா?
ஏய் அதானே ராமாயணமா பாரதமா புராணமா இல்ல நாவல்ஸா என்ன வேணும் உனக்கு?
கிடையாது கிடையாது.
டேய் கட்டிக்காரா, இங்க வாங்க.
சைலன்ஸ். ஏய்
உனக்கு என்ன நாடகம் வேணும்?
என்னமோ வச்சுங்கிறான்டா.
நான் சொல்ற நாடகம் நடத்துவியா நீ?
நீ சொல்ற நாடகத்தை நடத்துறா.
ஒரு நாள் முடிஞ்சா ஜீ தமிழ் நடத்துற பாக்கலாம்.
ஜீ தமிழ் நாடகம் நடத்துற வந்து நாங்க.
நடத்துறா
ஏய் ஜீ தமிழ் வந்து சேனல் அது.
டேய்
இல்ல ரோஜா ரோஜா நடத்துறான்.
டேய் தம்பி, அதெல்லாம் தொலைக்காட்சியில் தான் நடத்துவாங்க.
ஆ ஆ
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதிகாச புராண கதை தான் தெரியும்.
அப்படி சொல்ற என் பாடு.
ஏய்
எடுக்க கூடாதுன்னு பாக்குறோம் உன்ன.
அரை மணி நேரத்துல கால் மணி நேரம் கதை, கால் மணி நேரம் விளம்பரம்.
வாஜரா.
இது நடத்தணுமா? இது இரவு பூரா நடத்துற கூத்து, இது தெருக்கூத்து.
ஏன் வந்துடுறா?
அதனால
இங்க பாரு, நீ சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏன்னா
ஏய் நீ கையில வாட்ச் கட்டல, அதுல கீழே டிங்கு டிங்கு அடிக்குது.
ஆமா
டேய் டேய்
அது என்னது அது? ஓ வாட்ச் மேல இருக்குது, மணி கீழே இருக்குதா?
ஏய் அது இருக்கட்டும்.
ஆ ஆ
இங்க இருந்தா உன்னை முதல்ல மொட்டை தரணும்.
டேய் தம்பி, சைலன்ஸ் போடுறான்.
ஆ ஏய்
அப்படி இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம்.
ஆ
ஆடா டேய்,
கம்முனு.
எம்ம நல்லா பேசின்னு போறாங்க.
ஏய்
சைலன்ஸ்.
இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம்
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் கம்சன் ஆர்ப்பாட்டம், கிருஷ்ணர் பிறப்பு.
கம்சன் ஆர்ப்பாட்டம், கிருஷ்ணர் பிறப்பு.
ஓஹோ
ஏண்டா?
தூரம் வரானா?
ஏய் ஆமா,
ஐயோ
அதுதானே ஒண்ணு.
வாஜரா, இன்னும் ரெண்டு நாடகம் பேர் சொல்றேன்.
முதல்ல இவனு தெரியும். இது ரெண்டுமே ஒன்றுதான்.
ஓ, இரண்டும் சேர்ந்ததுதான் ஒன்று.
ஆமா, கம்சன் என்று சொல்லக்கூடிய அந்த கம்சராஜன் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கிருஷ்ண பிறப்பு,
ஓஹோ, ஓ கம்சன் வதை. ஓ கம்சராஜன் ஆர்ப்பாட்டம்.
ஏய்
ஓ கிருஷ்ணர் பிறப்பு.
அதாவது கண்ணன் தலக்கிரீடி.
கண்ணன் கர்ணன் கண்ணன் ஜலக்கிரீடை.
ஆமா என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்தை முன்னேற்ற வந்துள்ளோம்.
ஓஹோ, ஆமாம்.
நாடகத்தில் எந்த குற்றம் குறை இருந்தாலும் பொறுத்து காத்திருச்சு எங்களை ஆதரிக்கும்படியாக கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவங்குகிறோம்.
இருந்தாலும்
தாங்கள் சிறந்தாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
இன்று இரவு நடத்தக்கூடிய இந்த நாடகத்துல முதன்மை தங்கோ ராஜ அதோ சுரச்சரத்தை ஆளக்கூடிய உக்கிர மகாராஜன் தற்பராகிறார்.
ஆமாம். ஓ உக்ர மகாராஜன்
அன்னவரால் கதை தொடரும்.
அன்னவரால் கதை விளக்கம்.
தூரம் போ, உள்ள போ.
அவர் ராஜா ராஜாக்கள் போற்றும் ராஜார்கள் போற்றும். ராஜா ராஜாக்கள் போற்றும்.
பார்த்தா பசுமரம் பார்த்தா பசுமரம். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நடுமரம் சேத்தா வெறுவுக்காகுமா நான தங்கமே தங்கமே விட்டா கரையும் மிஞ்சுமா.
எவ்வளோ போய் வாரத்தை வர மாட்டேன் போறான்.
வெக்கிறா உனக்கு.
டேய்
டேய்,
டேய், என்னடா?
ஏ பையா போச்சே போச்சே குஞ்சு போச்சு.
ஓ என்னடா, எங்கடா விட்டு வந்த?
ஓ வீட்டுல என் பொண்டாட்டி அறுத்து வச்சுட்டு விட்டான்.
எங்க விட்டு வந்த? அவ ஓட்டி போயிருப்பா யாருக்காங்கண்ணா.
ஏ பையா வந்தவொடனே அடிக்கிறானே பையா.
ஓ ஏய் மகாராஜா கூப்பிடுறாரு வாடா.
இரா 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 ஐயா பெரியோரே, ஐயா பெரியோரே, ஐயா அறிவு சிறந்தோரே, ஐயா நல்ல மனம்
நல்லா இருப்பான் தம்பி. வணக்கம் வணக்கம். தனக்கழகு வரும்பொருள் உரைத்தல் மந்திரிக்கழகு.
அப்படி இல்ல, வணக்க தன கிழகு வாங்கி எழுப்புது உன் பொண்ணு கிழகு.
ஏம்மா நீக்கிற பத்தியா? வணக்கம் தனக்கழகு வரும்பொருள் உரைத்தல் மந்திரிக்கழகுன்னு சொல்ற. என் பொண்ணுக்கு அழகா. ஏன் தர்றா ஏன் தர்றா ஏன் தர்றா? என்ன அதுக்கு சம்ம அதுக்கு சம்மன் இல்லையா? ஏய்
ஏப்பா சாட்டு மூஞ்சி மனசு நான் சொல்லாதீங்க.
எடைய போ.
அவன்கிட்ட
அவன் என்னன்ற மகாராஜா, வரும் தனக்கு அழகு, வாங்குவது கெட்டிக்காரனுக்கு அழகு அப்படின்னு சொல்றான்.
ஓஹோ சரி, எத்தனை மாடு கட்டினாலும் மேல் மாடு மற்ற மாடு அவனுடைய வார்த்தை, அவனுடைய தொழில், அவனை திருத்த முடியாது.
ஆமா ஆமா, அவனுடைய வார்த்தை, அவனுடைய தொழில் திருத்த முடியாது.
இருக்கட்டும்.
இருக்கட்டும், இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் தம்பி சபையை பார்த்தியா?
பாத்தங்க.
பார்த்தேன் ஐயா சைலன்ஸ்.
சொல்லுங்க. சைலன்ஸ். என்னோட பசங்களை கொஞ்ச நேரம் கம்மி பண்ணாடே, உட்காருங்கடாப்பா. கையெடுத்து கும்பிட்றோம், கொஞ்சம் உட்காருடா. நீங்க போற சத்தத்துல பக்கத்துல இருக்கிறது.
இந்த சபை இருக்கிறது,
ஐயா நீ என்ன கேட்ட?
சபையை பார்த்தியா?
நீ சப்பத்துல என்னைக்கும் பார்க்கல.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு அந்த வேலையாடா, சப்பர வேலையாடா தம்பி.
கம்மியாட்டியா எப்படி அந்த மகாராஜா அந்த வேலை செய்யறாரு? அவரு பார்த்து கேள்வி கேட்கறாரு.
யாரு இல்ல, அவன் சொன்னது யாருக்கும் தெரியலன்னா கூட தெரியும்.
நேரம் பண்ண கம்மியாட்டியா?
யாஜா அப்படி பேசுற?
ஏண்டா அப்படியே போயிருந்தா கம்யூனிட்டிக்கு வந்து சொல்லலாமா நீ?
அதானே. டேய்,
மகாராஜா?
ஆளு புதாளாகிறான், அவனை என்ன பண்றது? யாருன்னு கண்டோம் தம்பி. காரணம் என்னவென்றால் அது ஒன்ன சொல்ல குற்றமில்லை.
ஆமா
மூத்தா
அவள் பிதாவின் சொல் புத்தி கேளாள். அவள் கல்லானால் குழலால் மூத்தாள். அவள் கணவனை கருதி பாராள்.
சீ.
வித்தையை கற்றாள் சீடனும் குருவை தேடாள். சொல்லனோ தீர்ந்த பின்னே பாகனும் பண்டிதரை தேடாள். இந்த செயலுக்கு அர்த்தம் தெரியுமா?
இரு, எனக்கு தெரியும்.
சொல்லு பாக்கலாம்.
ஒரு குவார்டர் ஒரு கிளாஸ்.
கம்மியாச்சு கம்மியாச்சு. பையா தெரிஞ்சா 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 சொல்லு.
தெரியும் சொல்லு, தெரியலன்னா தெரியும் சொல்லு.
தெரியலன்னு சொல்லு.
அவங்க கிடக்குறாங்க, அவங்க கிடக்குறாங்க. மகாராஜா, நீ சொல்லி எங்களுக்கு தெரியாது இந்த பொருளுக்கு அர்த்தம்.
நீ கூட்டி பாக்குதா?
பிள்ளையார் வயதில் மூத்தால் பிதாவின் சொல் புத்தி கேளாள். உன்னுடைய பிள்ளையாகப்பட்டவன் அவனுக்கு திருமணம் செய்து ஒரு 30-40 வயசுக்கு ஆயிட்டாக்கா, பருவ வயது வந்துவிட்டான், உன் பேச்ச கேட்க மாட்டான்.
ஆமா ஆமா ஆமா, பருவ வயது வந்து விட்டார், கேட்க மாட்டான். ஆமா,
கல்லாலால் குடலால் மூட்டால் கணவனை கருதி பாராள்.
கருதி பாடுறான்.
ஒரு மனைவியாகப்பட்டவள் ஒரு கணவனுக்கு வயதாகி விட்டால் அந்த கணவனை மதிக்க மாட்டான்.
ஆமா, வயதாகிட்டான், மதிக்க மாட்டாங்க.
கணவா ஓரமா உட்காரு அப்படின்னு சொல்லுவான்.
ஆமா, ஓரமா உட்காரு, ரொம்ப வேலை வச்சுன்னுக்கிறான். ஆமா,
தெல்லற்ற வித்தையை கற்றால் சீடானும் குருவை தேடான். தெல்லற்ற வித்தை இந்த களத்தில் இருக்கிற இந்த மாதிரி தமிழ்நாட்டுங்க இந்த மாதிரி கர்நாட்டு தெளிவாக கத்துக்கினான்.
ஆமா ஆமா, ஆமா, மதிக்க மாட்டான், குருவை மதிக்க மாட்டான்.
அவன் கத்துக் கொடுத்த வாத்தியாரம் மதிக்க மாட்டான். தெல்லற்ற வித்தையை கற்றால் சீடானும் குருவை தேடான்.
ஆமா, பெண்ணு
சொல்லானோ தீர்ந்த பெண்ணு பாகனும் பண்டிதரை தேடான்.
பண்டிகை.
ஒரு நோயாளா இருக்கிறான், அவனுக்கு ஒரு வைத்தியர் வைத்தியம் பண்ணியிருப்பார்.
ஆமா ஆமா, வருவார்.
இப்போதைக்கு டாக்டர் அந்த காலத்துல வைத்தியக்காரர்.
வைத்தியர் வைத்தியர். ஆமா
அந்த வைத்தியருக்கு தான் பாகன்னு பேரு.
ஆமா,
பாகன்னா நோயாளி, பண்டிதர்னா வைத்தியக்காரர்.
நோயாளி வைத்தியர்
அந்த பாகன் என்று சொல்லக்கூடிய நோயாளி அந்த நோய் தீர்ந்த பின்னே பண்டிதர் என்று சொல்லக்கூடிய வைத்தியக்கார தேடி பார்க்க மாட்டான்.
தீர்த்த பின்ன தேடி பார்க்க மாட்டான். ஆமா
இங்க கூடியிருக்கக்கூடிய சபை அப்படியாற்பட்ட சபை கிடையாது.
அது கிடையாது.
நாம முதலிரவு ஆடணும்.
ஆமா
நம்மளால் முடிந்தவரை அவங்களுக்கு பிடிச்சிச்சு.
ஆமா, புடிச்சிருச்சு. ஆமா ஆமா, அது ஆமா, ஆறாவது இரவு நம்பியிருக்கிறார்கள்.
இரண்டாவது முறை ஆடுங்க, மூன்றாவது ஆடுங்க, இன்று ஆறாவது இரவு நம்மை நம்பியிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி அப்படி இந்த ஆறாவது உபயதாரர்கள் இந்த அம்மன் அய்யனாரப்பன் நாடக சபாவை நம்பி தாம்பூலம் தந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமா, கண்ணா டேய்.
சிறப்பாக நடத்துவார்கள் அப்படி என்று நம்பி கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, கொடுத்துருக்காங்க.
அப்படி கொடுத்த இந்த ஆறாவது உபயதாரர்களுக்கு எங்கள் கம்பெனி சார்பாக இந்த சிறுவன் கோடான கோடி இருந்தாலும் இன்றைய தினத்தில் முதல் முதலாக வேற தரைக்கு வந்திருக்கிறேன்.
இருந்தாலும் வணக்கம். ஆமாங்க, தென்னாட்டுக்கு அரசன்
என் நாட்டுக்கு அரசன் ஏதாவது விளக்கம் தெரியுமா உங்களுக்கு?
மகாராஜா.
ஓ மந்திரி, எங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சாலோ ஓ விளக்க ஊருக்கு தெரிய வேண்டும்.
ஓஹோ,
சொன்னால் மறுவிளக்கம்.
இந்த மதுரை மாநகரையாளோ
கட்டி காரனுக்கு
என்னடா
ஏண்டா வரவெல்லாம் ஜேபு எனக்கு ஒரு ஜேப் போட மாட்டேங்கிறேன்.
டேய், அவர் ஒரு நாட்டு பேரரசு மன்னன்.
உனக்கும் போடுவாங்க, அது நேரம் வரும்போது போடுவாங்க, அவசரப்படாத.
அவர் ஒரு நாட்டுக்கு பேரரச மன்னன் ராஜா. அவரு காலையில வந்தா மக்களை கூப்பிட்டு படி அளக்கிற மாதிரி அளந்து கொடுப்பாரு கூலி. இங்க இந்தியா கொடுக்க ஒரு தேவைப்பட்டார்.
ஏன் அவனும் முடிஞ்சாது, அவனால
ஏன்னா புட்டிட்டு முடியண்டா.
அவன் கொடுக்க மாட்டேன் வேண்டாம்.
முடிஞ்சது இல்ல, அவனால முடிஞ்சது.
ஆமா ஆமா,
எப்படி சம்பாதிக்கிறான்னு தெரியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்காண்டி கட்டி வாங்கி தான் கொடுத்துக்கிறான், ஒன்னும் குறை இல்லை. அவனும் நல்லா
அது மட்டும் கிடையாது, இந்த பசங்களை பூரா கூட்டிக்கணும் மகாராஜா.
இருக்கிறான். உன் பெருமை தான் சொல்றேன் இருக்குங்க. அப்படி இருந்தாலும் இந்த வடமதுராபுரி பட்டணம் இருக்கிறது. இந்த வடமதுராபுரி பட்டணத்தை
உக்கிரஜானன்,
உக்கிரசேனன்
உக்கிரஜானன், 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 உக்கிரஜானன்.
எப்படி உக்கிரசேனன் என்னுடைய மனைவி பெயரா உக்கிரவல்லி.
ஆமா, உக்கிரவல்லி வர்றா வடமதுராபுரி பட்டணம்.
உக்கிரவல்லி, உக்கிரவல்லி. வடமதுராபுரி பட்டணம் செய்யக்கூடிய உக்கிரஜன மன்னன்
பட்டணம் அரசியல் செய்யக்கூடிய உக்கிரஜானன் மனைவியோட பேரு உக்கிரவல்லி. எப்படி நாடு பொருத்தும், பேர் பொருத்தும், ஊரு பொருத்தும்.
உக்கிரவல்லி.
அதானே
அதானே
சூப்பரா இருக்குது.
என்னடா சூப்பரா இருக்குது, கையை வச்சுட்டே காட்டுறேன்.
ஓ
எங்க வாயில போட்டு
என்ன ஐஸ் கடை வாங்கி ஏடா பையா, ஐஸா வாங்கி கொடுத்து குச்சி ஐஸா விட்டு கொண்டு காட்டுற கையா.
எந்த கொடுத்து கூட சாவு.
அப்பளம் முறுக்கு உம்மளை போட்டு நொறுக்கு.
ஏய், எங்க யாரா மேல போட்டு போன சேர்த்து பிடிச்சிருவாங்க.
Good night.
அப்படி இருந்தாலும் இந்த உக்கிரசேனன் இந்த வடமதுராபுரி பட்டணத்திலே யார் ஒரு குருவிற்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறேன். எப்படி செய்துகிறேன்?
எப்படி?
நாய் கட்டி வைத்திருக்கிறேன்,
ஆ ஆ
ஆலயங்களை கட்டி வைத்திருக்கிறேன், நட்டு வைத்திருக்கிறேன், மரங்களை நட்டு வைத்திருக்கிறேன், குளங்களை வெட்டி வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, இந்த வடமதுராபுரி பட்டணத்தை எந்தவித குறையின்றி ஜகத்தோடு அரசாட்சி செய்து வந்தேன்.
ஆ அரசாட்சி செய்து வர.
அப்படி நான் செய்து வரும் தருணத்திலே தம்மை எனக்கு திருமணமாகி ஒரு மாமாவு என்று சொல்லக்கூடிய 12 வருடம்.
ஆ அரோ எப்பா, டேய், 12 வருஷம் ஒரு மாமாங்க 12 வருஷம் அவங்க திருமணம் ஆகி.
மகாராஜா
என்னது இது?
ஆ வரும்போது நீ தானே டாடா குச்சி எடுத்து கீச்சா
அப்படி ஒரு மாமாங்க என்று சொல்லக்கூடிய 12 ஆண்டு காலங்கள் எனக்கு புத்திரமாக கிடையாது.
கிடையாது.
அப்படி இருந்து பிறகு எனக்கு 12 வருடத்துக்கு ஒரு மாமாங்கத்துக்கு பிறகு ஒரு ஆண் மகனும் ஒரு பெண் பிள்ளையும் எனக்கு உதித்தார்கள்,
ஆண்மகன் பெண் பிள்ளை
ஆ வர்றா.
பிறந்தார்கள்.
ஆ ஆ
அப்படி பிறந்தவர்களே அன்னவர்கள் ஜாதகத்தை
ஆ
ஒரு ஆள் கொள்ளும். அப்படிதான் ரெண்டு பொண்ணுன்னு தான் சொல்லணும். ஆனா உதித்தது இன்னும் ஒரு ஆள் கொள்ளு.
இன்னொரு ஆளுக்கு.
ஆமா, அதாவது தம்பி சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாது. அப்படி கம்சம் சொல்லலாம், ரெண்டு தங்கச்சி. அப்படி இருந்தாலும் அந்த பிள்ளைகளுடைய பிறந்த நேரத்தை ஜாத வேதியர் என்று சொல்லக்கூடிய ஜாதகரிடத்திலே கணிப்பிட்டு பார்க்க வேண்டும்.
அப்படி இருந்தாலும் கணிப்பித்து பார்க்க வேண்டும்.
கணிப்பிட்டு அவங்க எந்த நேரையில பிறந்தாங்க, எந்த நேரத்தில் பிறந்தார்கள்,
பிறந்தார்கள்.
நேரத்திலே இந்த பிள்ளையாகப்பட்டவன் இவன் அசுர குலத்தில் சார்ந்தவன்.
ஆ
அசுர குலத்தில் சேர்ந்தவன்.
இவன் வடமதுராபுரியில கொடுப்பாளாட்சி செய்வான்.
அந்த குழந்தை பிறந்த நேரம் அசுராதிபதி நேரத்துல பிறந்ததுனால,
நேரம் அசுராதி குலத்துல பிறந்திருக்கான்.
சரி நேரத்துல பிறந்ததுனால
பிற்காலத்தில் இந்த வடமதுரையை கொடுங்கோலாட்சி செய்வான்.
செய்வான்.
அப்பா பேரை காப்பாற்ற மாட்டான், தன் குலத்து பேரை காப்பாற்ற மாட்டான்.
காப்பாற்ற மாட்டான். தம்பி எப்பா ஏமா என்ன அவங்க சொல்றதை நீங்க கேக்குறீங்களா?
ஏய் நீங்க கத்திரிக்கா நாங்க எதுக்குறோம்?
இல்ல நீங்க சொல்றதை கேக்குறீங்களா?
நாங்க காசு கட்டுறோம், நீங்க எதுக்கு ஓசில கத்திருக்கிறீங்க?
சரி, நீங்க கேட்கலன்னா கூட பெரிய மனுஷால் இருக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறவங்க கேட்கணும் கேட்காது.
என்னடா
அப்படி வேதியர்களை நான் அழைத்து கேட்கும் போது இந்த பிள்ளையாகப்பட்டவன் உன் பெயரை கெடுத்துருவான்.
கேட்கும்போது
இவன் அசுர குலத்தை சார்ந்தவன்.
அசுரகுலத்தை சேர்ந்தவன்.
இந்த வடமதுராபுரியை கொடுங்கோலாட்சி செய்வான்.
ஆ
மனம் கலங்கி விட்டது.
மனம் கலங்கி விட்டது.
நமக்கு பின்னாடி இந்த வடமதுராபுரியை கெட்ட பேர் எடுப்பான், கொடுங்கோலாட்சி செய்வான்.
எடுப்பான், செய்வான், தேவையில்லை.
இந்த பிள்ளை நமக்கு முக்கியம் கிடையாது, நம்முடைய நாடுதான் முக்கியம், நம்முடைய குலச்சாரம் தான் முக்கியம்.
மக்கள் தான் முக்கியம். ஆமா
எப்படி இருந்தாலும் தன்னுடைய குலப்பெருமையை காப்பாற்றணும்.
ஆமாங்க ஆமாங்க,
பிள்ளை இல்லாத கூட வாழ்ந்து அப்படியாற்பட்ட பிள்ளை நமக்கு முளைத்து விட்டது.
ஆமா.
அப்படி என்று அந்த அந்த பிள்ளையினுடைய கால்களை பிடித்து சும்மா கர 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 என்று சுற்றி ஆகாய மார்க்கமாக அறிந்து ஆகாய மார்க்கமாக நீ இருந்த உடனே அந்த சிசுவாகப்பட்டது
ஆ
சிசுவாகப்பட்டது
கிரிவரிசாபுரி என்று சொல்லக்கூடிய மகத தேசம் என்று சொல்லக்கூடிய கிரிவரிசாபுரி பட்டணத்துல போய் விழுந்துச்சு.
கிரிவரிசா
திருவரிசாபுரி பட்டணத்துல போய் வந்தது.
ஏன்னா அந்த பிள்ளையும் அசுரகுலம், அந்த நாட்டை ஆளக்கூடியவன் அசுரன், கிரிவரிசாபுரி ஆளக்கூடியவன் மகதேச மன்னன்
ஆமா, அசுரன் ஆ
அந்த சராசந்தனுடைய நாட்டில் விழுந்தது.
இருந்தது.
விழுந்த உடனே அந்த சராசந்தனுடைய குலதேவதை சரதேவி.
ஆ சரதேவி
அந்த சரதேவியாகப்பட்டவள் எல்லப்பிடாரி எல்லையை தான் சுற்றி வர வரும் பொழுது இந்த பிள்ளை அவ கையில கிடைச்சிச்சு.
கிடைச்சது.
அப்படி கிடைத்த உடனே இந்த பிள்ளை அசுர குலமா பிள்ளையாக இருக்கிறது, நாட்டு மன்னனும் அசுர நாட்டு இன்னமிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
ஆமா, ஒப்படைக்க வேண்டும்.
அந்த நேரத்தில் சராசந்தனுக்கு பிள்ளை இல்லை.
இல்ல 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 பிள்ளை இல்ல,
அன்னவனிடத்தில் ஒப்படைத்து இந்த பிள்ளையை சிறப்பாக வளர்க்க வேண்டும்.
சிறப்பாக வளர்க்க வேண்டும்.
வளர்க்க வேண்டும் அப்படி என்று சராதேவி கொடுத்தது.
அசுர குலமாக வளர்க்க சரதேவி கொடுத்தது.
அண்ணவனா அசுரகுலத்தை சார்ந்தவன், இந்த பிள்ளையா அசுரகுலத்தை சார்ந்தது. அவன் சிறப்பாக வசுதேவர் என்று சொல்லக்கூடிய குருநாதரை வைத்து கல்வி பயில வச்சான்.
கல்வி பயில வச்சான்.
அப்படி கல்வி பயில வைக்கும் நேரத்தில் அந்த தருணத்தில் அவனுடைய மனைவிக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. நந்தனி சுந்தரி என்று ரெண்டு பிள்ளைகள் பிறந்தன.
நந்தினி சுந்தரி.
ரெண்டு பிள்ளைகள் பிறந்த உடனே கம்சனுக்கு வயது வந்த உடனே அந்த குருநாதராகப்பட்ட வசுதேவர், அதே கம்சா, உனக்கு கல்வி பாதித்தார் அல்லவா,
ரெண்டு பிள்ளைகள் பிறந்தது.
ஆமா.
எனக்கு ஏதாவது குருதட்சணை கொடுப்பான் அப்படின்னு வசுதேவர் கேட்டார். கொடுத்து கேட்ட உடனே பிள்ளை என்ன பண்ணும்? அப்பா அப்பா வாத்தியாருக்கா குருதட்சணை கேட்கிறேன்.
அப்பா கிட்ட கேட்கும். வா, எப்படி தெரியுமா?
எப்படி?
அதோ அந்த கம்சனுக்கு குருவாக நின்னு அந்த வசுதேவர் கத்து கொடுத்தாரு இல்லையா? அந்த கல்வியை கத்து கொடுத்த உடனே அவர் குரு தட்சணை கேட்டாரு.
குரு தட்சணை கேட்டார்.
கேட்டாரு.
அந்த வசுதேவர் கேட்டான். அதை கேட்ட உடனே அந்த பிள்ளையாகப்பட்ட ஓட்ட ஓட்டமாக ஓடி தனக்கு வளர்ப்பு தந்தையான சராசந்தன் இடத்தில் கேட்டான். கேட்ட உடனே சராசந்தனாகப்பட்டவன், "ஏய் கம்சா, உனக்கு நான் குருதட்சணை அளிக்க முடியாது.
அளிக்க முடியாது.
ஏனென்றால் நீ எனக்கு பிறந்த பிள்ளை இல்லை.
இல்லை இல்லை.
எனக்கு பிறந்த பிள்ளைகள் இல்ல, பெண் பிள்ளைகள் இருக்கு பார், நந்தினி சுந்தரி. இவர்கள் தான் எனக்கு பிறந்த பிள்ளைகள்.
ரெண்டு புள்ளைங்களா எனக்கு பிறந்தது. நீ எனக்கு பிறக்க வளர்ப்பு பிள்ளை.
நீ எனக்கு வளர்ப்பு பிள்ளை. ஆனால் உனக்கு யார் தெரியுமா குருதட்சணை கொடுக்கணும்? உன்னுடைய நாடு எது தெரியுமா? இதோ வடமதுராபுரி ஆளக்கூடிய உக்கிரசேனன் உன் தந்தை, உக்கிரவல்லி உன் தாய். அந்த வடமதுராபுரி உனக்கு சொந்தம்.
சொந்தம்.
வேண்டுமானால் நான் வளர்த்தேன். வளர்த்ததற்காக என்னுடைய மகள் நந்தினி சுந்தரியை உங்களுக்கு இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கிறேன். அப்படி என்று திருமணம் செய்து வைத்து தம்பி இந்த வடமதுராபுரிக்கு அவங்க மூணு பேரை அனுப்பிட்டான்.
அனுப்பிட்டாரு.
ஆனால்
அதோட அவர் ஆமா.
பட்டவன்.
அப்போ அனுப்பி விட வந்து 3 தினங்கள் ஆகிவிட்டது.
3 தினங்கள் ஆகிவிட்டது.
அவன் என்ன செய்கிறான் என்றால், வசுதேவருக்கு நான் குருதட்சணை கொடுக்க வேண்டும், எனக்கு இந்த நாட்டை முடிசூட்ட வேண்டும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிறான்.
கொடுக்க வேண்டும். நாட்டை எனக்கு வேண்டும்
இன்னைக்கு எப்படி என்ன விடமாட்டான் பிறகு. அதனால என் மனைவியாக உக்கிரசவல்லி அழைத்து வா. அதன் பிறகு எப்படி நடக்குதோ பாரு.
ஏழுங்க சபையர்களே, உக்கிரசேன மன்னனாகப்பட்டவன் தன் மனைவியான உக்கிரவல்லி அழைக்க உக்கிரவல்லி தர்பார்.
போடா உள்ள.